பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் ஐயையோ ஐயையோ. பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவளென மலை தேன்.
என்ன வலி, மணி 8 ஆகுது, இப்பதான் குளிச்சியா? இத பாரு, பொழுதோட எந்திரிச்சோமா, குளிச்சோமா, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா, பொம்பளை பிள்ளைனா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்.
வள்ளி, இதுல இருந்து தேனை நீயே கீழே கொட்டிட்டியா?
நான் கொட்டலையே. ஏன்னா?
ஒண்ணு இல்ல, இதுல இருந்து தேன்ல பள்ளி விழுந்துச்சுன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. சரி விடு, அவரே கொட்டிருப்பார். பள்ளி விழுந்ததை சாப்பிட்டாதான் இப்படி ஏடா கூடமா ஆகும். உனக்கு என்னாச்சு?
நான் தான் தெரியாம குடிச்சிட்டேன் ஜீவா.
குடிச்சியா? மொத்தத்தையும் குடிச்சியா? வள்ளி, உங்க அண்ணிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கம்மா. ஐயோ அத்தை, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் கத்திரிக்காய் சைஸ்ல குள்ளமா செல்லமா வளர்த்தியே, அதுவும் இப்படி அல்பாயுஸ்லயா போகணும். ஐயோ அதிர்ச்சியில அழுக வேற வரமாட்டேங்குதே. வள்ளி, நீ போய் பாலுக்கு ஏற்பாடு பண்ணுமா, நான் போய் மேல கண்ணுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா விஜயலட்சுமி, நீ கவலையா படாத, உன் ஊர்வலத்துக்கு மாமன் தான் டான்ஸ், சும்மா பூந்து விளையாடுற மாட்டேன். ஆ டங்க நக்கன நக்க நக்கன நக்க நக்கன டங் டங்.
ஏங்க, அது கொஞ்சம் குடுக்குறீங்கன்னா அடுப்பு ஊதிட்டாரு.
ஏண்டா பொடி மட்டை, பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்டா, நக்கலாடா பண்ற?
அண்ணா, வளவளன்னு பேசாம பொத்திக்கு டீ போடுறீங்களா?
மாமா, காசு யார் கொடுக்கறது?
அதான் மச்சான், இந்த தீக்கு ஜோசி இருக்குல்ல, அதுல பாத்துருவோம்.
போச்சுடா, இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா உங்களை மாட்டி விட்டுறாத மாமு, பையில துட்டு இல்ல.
கிழிஞ்சது போ.
மோகனு அவங்க அப்பாவோட அண்டர் வேற அடுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான். அவன ஒரு அமுக்கு அமுக்கு.
அசத்திரம் பாரு. அண்டவா
அண்ணன் எதுக்கு நான் அபூட்டம் ஆயிட்டாரு?
ரெடியா மாமா?
ஏய், என்னடா இது தீக்குச்சி ஜோசியம், ஒரு இடமும் புரிய மாட்டேங்குதே.
டேய் மோகன், மாமு கையில 7 குச்சி இருக்கு.
சரி,
அந்த 7 குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு. மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்கு. எவன் ஒருத்தன் அந்த உடைச்ச குச்சியை எடுக்கிறானோ அவன் தான் டீக்கு காசு கொடுக்கணும்.
ஓகே.
மாமா, அந்த மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்குல்ல மாமா?
மாப்பிள்ள சந்தேகப்பட்ட கையை பிரிச்சு பாரு.
என்னடா உத்தமண்டா நீ, உன்ன போய் சந்தேகப்படுவேனா நானு?
மாப்பிள்ள இப்ப ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறது?
முதல் குச்சி இந்த நம்ம மோகன் எடுப்பானே, நல்லா எடுப்பான் அவன்.
நானா?
No problem.
எடுற.
அண்ணே, எதுலயுமே மருந்து இல்லையாண்ணே?
இங்கு கூடியிருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே, இங்கு நடக்க இருக்கும் மாபெரும் மல்யுத்த கபாடி போட்டியில் நமது பொன்வயல் கிராமத்து அணியினரும் பொள்ளாச்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள்.
கபடி போட்டினே.
அனைத்து மாவட்ட கபாடி போட்டியிலும்
காளியாப்பட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி 11 ரூபா மொய்.
இது என்ன கல்யாணமா கருமாதியா? ஏண்டா மைக்குன்னா மொய்தானா? இது கபடி போட்டுதான். எனக்கே 6 மாதம் கழிச்சு தான் மைக் அடிச்சிருக்கு. டேய், இவெல்லாம் கரெக்ட் பண்றான்.
குறுக்க புந்துட்டானே.
உச்சாராரு, நீ போ, எங்க வளர்ச்சி நிதியில சேர்த்துக்கிறேன். எதிரணினை புறமுதுகு காட்டி ஓடச் செய்வோம் என்பதை இனவருத்த தோள்களை கொண்ட எங்கள் பொன்வயல் வீரர்கள் மீது வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையால் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
இவனை பிடிச்சு விடுறதுக்கு ரெண்டாளா? கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா கை கால் தனியா வந்துடும்.
கிடைக்குமா? என்ன ஏமா மறைக்கிற? அங்க பாரு உன் மாமனை.
அங்க பாருடி.
ஐயோ அண்ணி,
அரை டிக்கெட்லாம் எழுந்துருங்கடா. டேய் போங்கடா.
வந்துருச்சுங்க வானர கூட்டம்.
பொண்ணுங்களுக்கு நேரா உட்கார்ந்துருப்பீங்களே, அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு எதிர் அணியினர் வரவே இல்லை. ஏன் வரவே மாட்டார்கள்?
ரெண்டு பேரும் எங்க போன ஆளு இருக்கானா?
எங்க தலைவரு அவசரமா போயிட்டாரா? ஆறு பேருக்கு அவசரமா?
நில்றா கருப்பு கால்.
அதே கால், அதே கால்.
ஓடாதடா ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய், எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிறதுலயே இருயா.
தப்பிச்சுட்டான் போல இருக்கே. டேய் நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிற.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா?
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா. ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன். ஏய் அறிவு இருக்கையா? ஒண்ணுதான் கேக்குறாரு. ஒரு அக்யூஸ்ட் படி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். சரிங்க
சார் ஓடிட்டான் சார்.
காச்சேன் புடி.
நில்றா.
சார், ஏன் இப்படி தலைவரிக்க வர்றாங்க?
டேய் நீ கடை போற, உன்னை சேர்த்த போறாங்க.
சார் சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்களே, கூப்பிடுறானே.
கூப்பிடுறேன் சார். இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
என்ன இனிமையான whistle.
No constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
என்ன இங்கிலீஷா? எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நானு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் முன்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்கு வந்து உள்ள போயிருங்க சார்.
பின்னாடி போடா, முன்னாடி போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார். ஐயோ
கொண்டு விடு வண்டி ஏறியா.
சார், ஏரியா வண்டி என்ன வடிக்க?
என்னடா மூஞ்சி விட்டுரு.
சார் சார்,
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு. மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே. உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி. அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திரண்டு பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியால 10,000 ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏட்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது. எங்கன்னு பாக்குறீங்க? அண்ணே, என்னண்ணே தனி ஆறுது?
அட ஏன்டா உயிரை ரசிக்க விடுறா?
சரி சரி.
இந்த வந்துட்டு
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதா?
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்ன இருந்துக்கின்ற?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொண்ணை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
தயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து கொண்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாதா. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போனா போனா.
அப்பா
எங்க ஆளக்கானா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து எனக்கு லேசா பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறதா. அடிவாசம் உள்ள ரோஜா ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எழுந்துடா, எங்கடா?
பார்த்த மாதிரி இருக்கு. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் பவளக்கொடி இந்த ஆழத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டுமா அதை சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா,
கண்ணடிக்கிறியா, லுக் கொடுக்குறியா, போட் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ்ல தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து கூடா. அந்த வேஷ்டி எடு, முகத்தோட. ஏன் முகத்துல உன் முகத்தை தலை சீவு.
இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
காணமே.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறா சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பாத்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்த சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலே இருக்க மாட்டடா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழும்.
ஐயோ அடிக்காதீங்கம்மா.
கான்ஸ்டபிளா சைட் அடிக்கிறதுக்கா?
அம்மா
லட்டு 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 சாப்பிடுங்க.
கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஒல்லியா இருக்க தடியாகணும்ல, நல்லா சாப்பிடு.
லட்டு லட்டு
அப்பளம் மட்டும்தானா?
விஜயலட்சுமி, பின்னாடி உன் மச்சான் லட்டோட வர்றான், சாப்பிடு.
லட்டு பாப்பா லட்டு லட்டு.
கொஞ்சம் பழம் உண்டா?
என்ன சப்பளை பண்றானுங்க, வடை வைக்க மறந்துட்டானுங்களே.
மாமா குடு மாமா.
நான் கொண்டே வைக்கிறேன் மாப்பிள.
நீ போய் பொண்ணு மாப்பிள்ளை கவனி மாமா.
நீ வடை என்னப்பா அந்த சாம்பார் எங்கப்பா?
நான் வடைய பாத்துக்கிறேன். வடை வடை ஸ்பெஷல் வடை வடை ஐ அப்பளம் வடை வடை வடையோ வடை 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 பாயாசம் பாயாசம் இந்த பால் பாயாசம், இது மில்க் பாயாசம், இது பசும்பால் பாயாசம். பாயாசம் சாப்பிடுமா பாப்பா? பாயாசம் இந்த பாயாசம்.
நல்லா வேணும்.
வசந்தியோட அப்பா வரான் பார்.
வணக்கம் மச்சான்.
மாமா. வசந்தி சௌக்கியமா?
கவனிச்சியா, கழுது கருவாடு மாதிரி இருந்தா கூட பக்கத்துல வாய்க்கா மீன் மாதிரி ஒருத்தி வளவளன்னு இருக்காள, யாரா அவ?
அட சொல்லுப்பா.
பாட்டி, காராமணி எவ்வளவு கிலோ?
தாராமணியா உள்ள படி.
படி
வந்துட்டானுங்க. வேர்க்கல்ல வாங்குற மூஞ்சிய பாரு.
ஏன்
ஏய் கிழவி, என்ன எங்களை பார்த்தா வேர்க்கல வர மாதிரி தெரியலையா? 3 பொட்டலத்தை கட்டு.
அதானே விடு. 1 2 3. எனக்கா? ரைட்டு.
தம்பி தம்பி தம்பி.